Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கொத்தவரங்காய் கூட்டு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயுமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இதை முதல்ல வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலையாக இருக்கிறதுனால வறுத்துட்டு தோல் உரிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். தோலை மட்டும் தனியாக எடுத்துட்டு கடலைப்பருப்பை மட்டும் தனியாக உரித்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி உதுத்து விட்டுட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா வாயு காய்ங்க, அதனால் கண்டிப்பாக ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே பொடி பொடியாக அரிஞ்ச கொத்தவரங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி காயை வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கும்போது காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அதே நேரம் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி முடிச்சுட்டு இது கூட காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். கொத்தவரங்காய் வேகிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஹை ஃப்ளேம்லேயே காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருங்க. தண்ணியோட அளவு மட்டும் ஜாஸ்தி ஆயிராமல் பார்த்துக்கோங்க. கரெக்டான அளவு வச்சிங்கன்னா காய் வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துடும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சுட்டு காயை வேக வச்சிடலாம். இதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை தோலை உதுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு தோலோடு இருந்ததுன்னா பரவாயில்ல. இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காய் சில் சேர்த்துருக்குறேன். தேங்காவை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு நல்லா சுள்ளுன்னு சாப்பிட்ணுன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. காய் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். நீங்கள் தேங்காய் அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா காய் வந்து வெந்து வந்துருங்க. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கையில் எடுத்து கிள்ளி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நசைஞ்சு வந்திருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நசைஞ்சு வந்ததுன்னா நரிச்சு நரிச்சுன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவு வரைக்கும் தண்ணி கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காவோட பச்சை வாசனை போயிட்டு காயோட நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரணும். ஜஸ்ட்டு ஒரு ஒரு கொதி மட்டும் வந்தாலே போதுங்க, நல்லா கெட்டியாயிடும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா கெட்டியாகி வரணும். ஒரு மூணு நிமிஷம் தாங்க ஆச்சு, அதுக்குள்ளே நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுலாம். தண்ணி வந்து ஃபுல்லாக ஒட்ட வத்த விட்டுறாதீங்க. கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் தான் அந்த மசாலாவோட காய் சேர்ந்து வர்றதுக்கு நல்லா இருக்கும். பரட்டி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லாவே கெட்டியாயிடும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான கொத்தவரங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி மெத்தடில் இந்த கொத்தவரங்காய் கூட்டை நீங்களும் செய்து பாருங்கள். கொத்தவரங்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது இந்த கொத்தவரங்காய் கூட்டை சீசனில் இருக்கும்போது செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.